PMK நிறுவனர் ராமதாஸ் குறித்து விமர்சனம் செய்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க கோரி புதுவையில் பாமகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஸ்டாலின் புகைப்படத்தை செருப்பால் மிதித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
TunePocket.com.
தமிழக முதலமைச்சர் அதானி குழும நிறுவனரை சந்தித்து பேசியது குறித்து முதல்வர் ஸ்டாலின் விளக்கமளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். இதுகுறித்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர் சந்திப்பின் போது ராமதாஸிற்கு வேறு வேலை இல்லாததால் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும் அதற்கு பதிலளிக்க முடியாது என்றும் தெரிவித்திருந்தார். பாமக நிறுவனர் குறித்த தமிழக முதலமைச்சரின் இந்த பதிலுக்கு அக்கட்சியினர் மட்டுமின்றி பல்வேறு அரசியல் கட்சியினரும் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக முதல்வரின் பேச்சை கண்டித்து புதுச்சேரி பாமகவினர் ராஜீவ்காந்தி சிலை 4 முனை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஸ்டாலின் புகைப்படத்தை சாலையில் போட்டு காலால் மிதித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் குறித்த பேச்சுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் அவரது பேச்சை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் சமாதானப்படுத்தி கலைய செய்தனர். இதனால் ராஜீவ்காந்தி சிக்னல் அருகே பரபரப்பு ஏற்பட்டது.
TunePocket.com.
Tamil சமுதாய மக்கள், ஊமை ஜனங்கள் நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எதிர்க்கட்சியாக தினந்தோறும் நாளேடுகள் மூலமாக, முகநூல் மூலமாக இந்த தமிழக மூளையில்லாத ஸ்டாலின் அரசுக்கு ஐயா அவர்கள், எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், சின்னையா அவர்களும் தொடர்ந்து அறிக்கை வாயிலாகவும் பல்வேறு குற்ற செயல்களை சுட்டிக்காட்டி வருகிறார்கள். அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத தமிழக ஸ்டாலின் முதல்வர் கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் இல்லாமல், அதிலும் குறிப்பாக அதானி குழும தலைவர் அவருடைய இல்லத்திலே ஏன் சந்தித்தார் என்ற ஒரு வினாவை எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல், அவருக்கு வேலை இல்லை, ஏதாவது பேசுவார் என்று சொல்லி மிகப்பெரும் ஒரு தலைவரை, ஒரு பொறுப்புள்ள ஒரு முதல்வர், அது அந்த தகுதி இல்லாத முதல்வர், அவர் இப்படியெல்லாம் பேசுவது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு ஒட்டுமொத்த pattalimakkalkatchi மட்டுமல்லாது அனைத்து பொதுமக்களும், அனைத்து தமிழ்நாடு புதுவையை சேர்ந்த மக்களும் கொதித்தெழுந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் எத்தனையோ போராட்டங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் எத்தனையோ போராட்டங்கள் மூலமாக இந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர்களோட ஆலோசனையெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் பிற மாநிலங்கள்லாம் தயாராக இருக்குது. இப்படி ஒரு தலைவர் புதுச்சேரியிலே தமிழகத்திலே பிறந்தவர் நம்முடைய மாநிலத்திலே பிறக்கவில்லை என்று பல மாநிலங்களிலே வருத்தப்படுகின்ற வகையிலே எங்களுடைய ஐயாவின் எண்ணங்களும் செயல்பாடுகளும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கப் போகுது, அதற்கான திட்டங்களை தான் இப்போது சிந்தித்து எழுதக்கூடிய எங்கள் தலைவர் அவர்களை ஸ்டாலின் அவர்கள் ஒருமையிலே பேசியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது. அவர் எங்களுடைய மருத்துவர் சின்னையா சொல்லுகின்ற போது உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம் எங்கள் தலைவர் மருத்துவர் சின்னையாவின் ஆலோசனை பெற்று தொடரும். ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், நாகரிகமாக இருக்கணும். பேச தெரியாட்டா விட்டுணும். அது மாதிரி தகுதி இல்லாதவங்களை இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்ததுனால இந்த மாதிரி ஒரு பதில் ஆரோக்கியமாக பதில் கொடுக்கணும். கேட்ட கேள்விக்கு, பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் கொடுக்க தகுதி இல்லாமல் உடனடியாக ராஜினாமா செய்து விடணும். இந்த ஆட்சியை கலைக்க வேணும். தகுதியே இல்லை. அதானி குழுமத்தினுடைய தலைவர் சமீபத்திலே அவர் இல்லத்திலே சந்தித்தார். அதுக்கு சந்திச்சாரா இல்லையா, எதுக்கு சந்திச்சாங்க, இல்லை தனிப்பட்ட முறையில் சந்திச்சாங்களா என ஒரு சாதாரண கேள்வி பதில் சொல்ல முடியாத முதல்வர் ஐயாவை சாடியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது.